நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம நிற்கிறது cumbum bus stand. ஒரு சின்ன பஸ் ஸ்டாண்டு தாங்க. ஆனால் பேருந்துகள் வந்து அடிக்கடி இருக்குது. இங்கே வந்து கேரளா டிரான்ஸ்போர்ட்டும் இங்கே அடிக்கடி வருது. ஏன்னா இது வந்து கேரளா பார்டர் அப்படின்றதுனால அடிக்கடி வருது. உள்ள ஒரு ஹோட்டலு, டைம் கீப்பர்ஸு, கடைகள், சின்ன சின்ன கடை. இதுதான் நம்ம வந்த வண்டி. இதுதான் நம்ம தேனியிலேருந்து வந்த வண்டி. அப்படியே பஸ் ஸ்டாண்ட் சுற்றி பார்த்துட்டு நம்ம இங்கேருந்து குமுளிக்கு ட்ராவல் பண்ணோம். குமுளிக்கு எந்த பஸ்ஸில் போகலான்றதை பார்க்கலாம். குமுளிக்கு பேருந்து இருக்குது, டிஎன்எஸ்டிசியும் இருக்குது, கேரளா டிரான்ஸ்போர்ட் பஸ்ஸும் இருக்குது. எந்த பஸ்ஸில் போகலாம் அப்படின்றத பார்க்கலாம். கோவை, திருப்பூர், பழனி, தேனி, போடி, சேலம், தேவாரம், போடி, கோயம்புத்தூர், திருச்சி, ஈரோடு எல்லா ஊருக்குமே இங்கேருந்து பஸ் இருக்குங்க. கம்பம் கட்டப்பனை கேரளா பஸ் எப்படி இருக்கு பாருங்க. தமிழ்நாடு பஸ்ஸை குறை சொல்கிறவங்க இந்த பஸ்ஸை பாருங்கள், பயங்கரமாக இருக்குது. குமுளி லோக்கல் பஸ்ஸுகள் உள்ளே நடந்து எக்கச்சக்கமாக வருது. எந்த பக்கத்துல இருந்து வருதுன்னு தெரியல. ரெண்டு சைடு இருக்குது பஸ் ஸ்டாண்டுக்கு, ரெண்டு சைடு இருக்குது. இந்த பக்கம் இருந்து பஸ்ஸு வருது. இப்போ நான் நடந்து வந்துக்கிற வழியிலையும் பஸ் வருது. ஒரு மீடியமான பஸ் ஸ்டாண்டுங்க. இங்க வருது பாருங்க பஸ்ஸு. வீரபாண்டி. கம்பத்தில் இருந்து, தேனியிலிருந்து கம்பம் வரும்போது வீடியோ எடுக்க முடியலை. அதுவே ஒரு பெரிய டிசப்பாயின்மெண்ட் தான். ஏன்னா சீட்டு கிடைக்கிறது பெரிய பிரச்சனை ஆகி போச்சு. ஃப்ரண்ட்டில் கிடைக்கல. ஆனால் கம்பம், தேனி டு கம்பம் சரியான வியூ பாயிண்ட் எக்கச்சக்கமாக இருக்குங்க ரோட்லேயே. வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்க, திருச்சி குமுளி பஸ்ஸு, திண்டுக்கல், தேனி, கம்பம் முன்பதிவு பேருந்து. அவ்வளோதான் பஸ் ஸ்டாண்டு. இந்த சைடு வந்து இளப்பாறை, சாஸ்தா நடை, எரசை, சின்னமனூர், கேசிப்பட்டி, குமுளி. சின்ன ஊராக இருந்தாலும் அழகான ஊருங்க. இந்த டைம் நம்மளால் நிறைய கவர் பண்ண முடியல. கண்டிப்பாக அடுத்து ஒரு டைம் வருவோம். கட்டப்பனை, சென்னை, பெங்களூர், சென்னை பெங்களூர் கூட இங்கேருந்து பேருந்துகள் இருக்குது. அடுத்த டைம் கண்டிப்பாக வருவோம். தரமாக கவர் பண்ணுறோம். நண்பர்கள் யாராவது கம்பம் பகுதியில் இருக்கிறீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த பகுதியோட டூரிஸ்ட் ஸ்பாட் சுற்றி பார்க்குறதுக்கு, பைக்கில் போயிட்டு சுற்றி பார்க்குறது ஏதாவது இடங்கள் இருந்தால் சொல்லுங்கள். பைக்கு இல்லை பஸ்ஸில் போயிட்டு சுற்றி பார்க்குற இடங்கள் இருந்தால் சொல்லுங்கள். அடுத்த விளாகில் சந்திக்கலாம்.